வணக்கம். அன்பான வாசகர்களுக்கு இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். குறும்பான மாணவர்கள். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஆய்வாளர் ஒருவர் வந்தார். அந்த பள்ளிக்கூடத்தை பற்றி ஏற்கனவே அவரோடு வேலை பார்த்தவர்கள் பல பேர் சொல்லியிருந்தார்கள், இது ஒரு மோசமான பாடசாலை என்று, பார்த்து திருத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அதனால் எதுக்கும் தயாராகத்தான் அவர் வந்தார். முதலில் ஒரு வகுப்புக்குள் நுழைந்தார். உடனே மாணவர்கள் எல்லாம் எழுந்திருந்து வணக்கம் சொன்னார்கள். சரி, எடுத்த உடனேயே ஏதாவது கேள்வி கேட்க வேண்டாம்னு முதல் பையனை எழுப்பி உன் பெயர் சொல்லு என்று கேட்டார். பழனி. உன் அப்பா பேரு? பழனி அப்பன். அடுத்த பையனை எழுப்பி உன் பேர் சொல்லு. மாரி. உன் அப்பா பேரு? மாரியப்பன். அவருக்கு கொஞ்சம் டவுட் வந்துட்டது. இருந்தும் அடுத்த பையனை எழுப்பி உன் பேர் சொல்லு என்றார். பிச்சை. உன் அப்பா பேரு? பிச்சை அப்பா. இப்போது அவருக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டுது. சரி, பசங்க ஆரம்பித்து விட்டாங்கள் விளையாட்டை அப்படின்னு புரிந்துவிட்டது. அடுத்த பையனை எழுப்பினாரு. முதல்ல நீ உன் அப்பா பேரை சொல்லு என்று கேட்டார். மனதுக்குள்ளே ஒரு பெருமிதமடைந்து ஜான் என்று சொன்னார். இப்பொழுது உன் பெயரை சொல்லு என்று கேட்டார். யோன்சன். கொஞ்சமாக டென்ஷன் ஆரம்பித்து விட்டது. அடுத்த பையனை எழுப்பி உன் அப்பா பேரை சொல்லு. டேவிட். உன் பேரு? டேவிட்சன். கொலை வெறியாட்டம் தொடங்கி விட்டது. கொஞ்ச நேரம் நிதானமாக யோசித்து அடுத்த பையனை எழுப்பி உன் தாத்தா பெயரை சொல்லு. சார், அப்பாவோட அம்மாவா அப்பாவோட அப்பாவா என்று கேட்டார். அப்பப்பா, அப்பாவுடைய அப்பா என்றார். ஆய்வாளர் பல்லை படிச்சுக்கிட்டு அப்பாவோட அப்பப்பாடு என்று சொன்னார்.
அப்பொழுது அவன் வீரமணி, சரி அப்பா பேரு வீரமணி, உன் பேரு? வி என்ன டான மணி. அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் அந்த பள்ளிக்கு ஆய்வாளர் ஒருவருமே எட்டி பார்ப்பதில்லையாம். நன்றி, வணக்கம்.